வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இறக்குமதி செய்யப்படவுள்ள அரிசி அடுத்த வாரம் நாட்டுக்கு. சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரும் தேர்தல் ஆணைக்குழு. அடுத்த ஆண்டு அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. முடிவுக்கு வந்தது அல் அசாத்தின் ஆட்சி. இனி விரிவான செய்திகள். இறக்குமதி செய்யப்படவுள்ள அரிசி அடுத்த வாரம் நாட்டிற்கு கொண்டுவரப்படும் என அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போது ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் அரிசி இறக்குமதி செய்யப்பட உள்ளது. இதன்படி 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. குறித்த அரிசி தொகை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் அரிசியை விரைவாக நுகர்வோருக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் அரிசியை 4 மணித்தியாலங்களுக்குள் துறைமுகத்தில் இருந்து விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகமும் ஊடக பேச்சாளருமான சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரியுள்ளது. அதன்படி இந்த விடயம் தொடர்பில் சட்டமா அதிபருக்கு கடிதம் ஒன்றினூடாக எதிர்காலத்தில் அறிவிக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்ட பின்னணி மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கான தகவல்களை அறிந்து கொள்வது இதன் முக்கிய நோக்கமாகும். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான 8711 வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்காக கடந்த ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு கோரப்பட்டது. அடுத்த ஆண்டு நாட்டின் சுகாதார கட்டமைப்பில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான சரியான கொள்முதல் நடைமுறையை பின்பற்றாததன் காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடும் என அதன் செயலாளர் வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். வழமையாக புதிய வருடம் ஒன்று ஆரம்பமாகும் போது சுகாதார அமைச்சினால் குறித்த வருடத்திற்கான மருந்துகளுக்கான மதிப்பீட்டு அறிக்கை தயாரிக்கப்பட்டு கொள்வனவுகளுக்கான வேண்டுகோள் விடுக்கப்பட வேண்டும். எவ்வாறாயினும் கடந்த அரசாங்கத்தின் பலவீனம் மற்றும் கடந்த காலங்களில் சுகாதாரத்துறையின் அதிகாரிகள் பலர் கைது செய்யப்பட்டமையினால் தற்போது மருந்து ஒழுங்குபடுத்தல், கொள்வனவு மற்றும் விநியோகம் ஆகிய செயற்பாடுகளில் பாரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது.
இதன் காரணமாக மருத்துவ விநியோக பிரிவின் தரவுகளுக்கு அமைய அடுத்த ஆண்டில் பாரிய அளவில் மருந்து தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய நிலை அவதானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்சுலின், புற்றுநோய்களுக்கான மருந்துகள் மற்றும் சில உயிர்காப்பு மருந்துகளுக்கும் தட்டுப்பாடு நிலவுகிறது. எனவே அரசாங்கம் உரிய கொள்வனவு நடைமுறைகளை பின்பற்றி பாரிய பற்றாக்குறைகள் ஏற்படுவதனை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினது செயலாளர் வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்தார். இதேவேளை நாட்டின் சுகாதார கட்டமைப்பினுள் 300க்கும் அதிகமான மருந்துகளுக்கு முன்னதாக பற்றாக்குறை நிலவிய போதிலும் தற்போது அது நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாடு பணியகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள கிளர்ச்சியாளர்கள் சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மக்களின் பாரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் டமாஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியதை அடுத்து அந்த நாட்டு ஜனாதிபதி விமானத்தினூடாக வெளிநாடு ஒன்றுக்கு புறப்பட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சிரியாவில் உள்ள அரச மற்றும் பொது நிறுவனங்கள் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்படும் வரையில் முன்னாள் பிரதமரின் கண்காணிப்பில் இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சிரிய மக்களால் தெரிவு செய்யப்படும் தலைமைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக முன்னாள் பிரதமர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.